சுவிஸ்ல வசிக்கின்ற முப்பத்தி நாலு வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் தன்னுடைய மனைவியின் சகோதரியின் வீட்டு நிகழ்விற்காக குடும்பத்தோட சுவிட்சர்லாந்துல இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருக்கிறார். இங்க வந்த நிலையில மனைவியின் சகோதரியின் வீட்டு விசேஷத்துல பல்கலைக்கழக மாணவி ஒருவர் வந்திருக்கிறார். அந்த மாணவியோட அவருக்கு தொடர்பு ஏற்பட்ட நிலையில தற்போது அந்த குடும்பஸ்தர் தலைமறைவாகி இருக்கிறார். இது தொடர்பில போலீஸ்லையும் தற்போது முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படியான செயல்கள் சமூகத்தில எவ்வாறு பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றது, குடும்பங்கள் எவ்வாறு இதால பிளவடைகின்றது என்பது குறித்து தான் இந்த பதிவில நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். சமூகத்தின் மீது ஒரு அக்கறை கொண்ட நபராக இந்த காணொலியை பதிவிடுகிறேன். விழிப்புணர்வூட்டும் பதிவாக இது அமைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. சுவிஸ்ல வசிக்கிற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த முப்பத்தி நாலு வயதினையுடைய குடும்பஸ்தர் தனது மனைவியின் சகோதரியின் வீட்டு நிகழ்வு ஒன்றுக்காக தனது இரண்டு பிள்ளைகள் மற்றும் மனைவியோட சுவிஸ்ல இருந்து யாழ்ப்பாணத்திற்கு வந்திருக்கிறார். அந்த விசேஷம் நடக்கிறதுக்கு இரண்டு மூன்று நாளைக்கு முதல்ல அந்த விசேஷத்திற்கான ஏற்பாடெல்லாம் செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறதா. அப்போது பாத்தீங்கன்னா அந்த மனைவியின் சகோதரியின் வீட்டிற்கு பக்கத்துல கணவனை இழந்த ஒரு பெண்ணும் அவாட இரண்டு பிள்ளைகளும் வசித்து வந்திருக்கிறார். அதுல ஒரு பிள்ளை பல்கலைக்கழக மாணவியாக இருந்திருக்கிறார். மனைவியின் சகோதரி வீட்டு நிகழ்வில அந்த பல்கலைக்கழக மாணவியும் அவாட தாயாரும் நின்று அந்த நிகழ்வுக்கு ஏற்பாடெல்லாம் செய்து கொடுத்திருக்கிறோமா. அப்போது பாத்தீங்கன்னா அந்த சுவிஸ் குடும்பஸ்தருக்கும் பல்கலைக்கழக மாணவிக்கும் இடையே தொடர்பு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த வீட்டுல நிகழ்வு நல்லபடியா முடிஞ்சு ரெண்டு நாள்ல கணவனை காணவில்லையா. கணவனுக்கு தொலைபேசியில அழைப்பெடுத்தா அதுக்கும் அவர் பதிலளிக்கவில்லையா. பிறகு பாத்தீங்கன்னா கணவற்ற ஊருக்கு சென்று விசாரித்தா அங்கேயுமே அவர் வரையில்லை அப்படி என்று சொல்லியிருக்கிறாங்க. சகோதரியின் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பல்கலைக்கழக மாணவியின் நடமாட்டமும் அங்க காணலையா. இதனால பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. அப்ப அந்த பல்கலைக்கழக மாணவியிட தாயிட்ட போய் இதை பற்றி கேட்டிருக்கணுமா. அவ சொல்லியிருக்கிறா, மகள் வந்து சுற்றுலாவுக்கு சென்றிருக்கிறா அப்படி என்று சொல்லியிருக்கிறா. பிறகு வந்து பல்கலைக்கழக மாணவியிட தாய் மீதும் அந்த சுவிஸ் வாழ் குடும்பஸ்தற்ற மனைவி மற்றும் சகோதரர்கள் இது தொடர்பில கேட்டு தாக்குதல் ஏற்பட்டு அங்க ஒரு அடிதடியாகி முரண்பாட்டுல போய் முடிந்திருக்கிறது. அதுக்கு பிறகு அந்த பல்கலைக்கழக மாணவியின் தாய் வந்து இது தொடர்பில போலீஸ்ல தற்போது முறைப்பாடு செய்திருக்கிறார். சுவிஸ் குடும்பஸ்தருக்கு மனைவி வந்து தொலைபேசி எடுத்த போது ஆன்சர் இல்லை. அப்ப பாத்தீங்கன்றவ ஒரு தகவல் ஒரு குறுஞ்செய்தி ஒன்று அனுப்பி இருக்கிறார். இது தொடர்பில் நாங்க போலீஸ்ல முறைப்பாடு செய்ய போகிறோம் அப்படி என்று சொல்லி உங்களை காணையில போலீஸ்ல கொடுக்க போறோம் என்று சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பி இருக்கிறார். அப்ப அவர் சொல்லியிருக்கிறார், என்னை தேட வேண்டாம், நான் பிடித்த வாழ்க்கை ஒன்றை வாழப்போகிறேன் அப்படி என்று சொல்லி தொலைபேசியில ஒரு மெசேஜை கணவன் வந்து மனைவிக்கு அனுப்பியிருக்கிறார். என்னை தேட வேண்டாம், தான் பிடித்த வாழ்க்கையை வாழப்போகிறேன் அப்படி என்று சொல்லி. பல்கலைக்கழக மாணவியின்டையும் அந்த குடும்பஸ்தற்றையும் கண்மூடித்தனமான செயலால இரண்டு குடும்பங்கள் தற்போது பாதிக்கப்பட்டு நிற்கின்றது. swiss குடும்பஸ்தருக்கு இரண்டு பிள்ளைகளும் இருக்கின்றது. அந்த பிள்ளைகளுக்கும் ஒரு இதால அவமானம், அந்த பிள்ளைகளின் வாழ்க்கையும் ஒரு கேள்விக்குறியாகி நிற்கின்றது. சமூகத்துல இப்படியான தவறுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னொருவர் வாழ்ந்து இன்னொருவர் திருமணம் செய்து அவரது குடும்பங்களோட சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அந்த வாழ்க்கைக்குள்ள போகாதீர்கள். உங்களுக்கென்று உங்களுடைய குடும்பம் நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும். இப்படியான தவறுகளை செய்யும் திருமணமானவர்களும் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய மனைவியை பற்றி சிந்தியுங்கள். குடும்பம், உறவினர்கள் அவர்கள் என்று சொல்லி வாழ்ந்த காலம் எல்லாம் போய் இப்போது நாங்கள் எங்களுக்கு பிடித்தது என்று சொல்லி வாழுகின்ற காலம்தான் தற்போது இருக்கின்றது. வெளிநாடுகளுக்கு சென்று அங்க வாழ்ந்து அல்லது அங்கத்தைய கலாச்சாரங்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள் தற்போது இங்கேயும் வந்து அவ்வாறான ஒரு செயற்பாட்டைத்தான் செய்கிறார்கள். ஏன் இங்கே உள்ளவர்கள் கூட அப்படித்தான் செய்கிறார்கள். அடுத்தவர்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும் அல்லது அவர்கள் அடுத்தவர்களுடைய வாழ்க்கை என்னால பாதிக்கப்பட போகுது என்று ஒரு கவலையும் ஒரு சிந்தனையுமே இல்லை. எனக்கு பிடித்ததை நான் செய்தால் போதும், என்னவோ நான் வாழ்ந்தால் போதும் அப்படி என்றுதான் ஒரு நோக்கில வாழுகிறார்கள். தமிழர்களுடைய பழக்க வழக்கம், கலாச்சாரங்கள் எல்லாம் தற்போது சீர்கெட்டு போகின்ற ஒரு நிலைதான் ஏற்படுகின்றது. இப்படியான தவறுகளை அடுத்தவர்களுடைய குடும்பங்களை கெடுக்கின்ற விடயங்களை செய்யாதீர்கள். யாரென்றாலும் இந்த உலகில வாழப்போறது கொஞ்ச காலம்தான். குடும்பங்களோட சந்தோஷமாக நிம்மதியாக வாழ வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க.